Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் ஒரு சில விஷயம் நாம் செய்கிறதால மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் நிரந்தரமாக வாசம் செஞ்சு நம்ம வீட்டை எப்பவுமே லக்ஷ்மி கடாட்சமாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சில டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டில் மகாலட்சுமி தாயாருடைய அருள் இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே விருப்பம் இருக்கும். அம்பாளுடைய அனுகிரகம் இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் செல்வம் மட்டும் கிடையாது, நிம்மதியும் இருக்காது. அதனாலதான் மகாலட்சுமி தாயாருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும் அப்படின்னு நமக்கு வந்து ஆசீர்வாதங்கள் கூட பெரியவங்க கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட மகாலட்சுமி தேவி நம்ம வீட்டில் ரொம்ப எளிமையில தங்கக்கூடியவர் அல்ல. ஏன்னா அம்பாள் வந்து ஒரு இடத்துல நிலையா அமர மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனம். அப்போ அம்பாளை நம்ம வீட்டுல நிலையா வந்து அமர செய்யறதுக்கு நம்ம ஒரு சில விஷயம்லாம் கடை பிடிக்கணும் இல்லையா? அதுல ஒரு சில விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜை அறை, நம்முடைய சமையலறை, நம்முடைய நிலைவாசல், வாசல் பகுதி, இது எல்லாமே அடக்கம்தான். பெரியவங்க எப்பவுமே 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு நம்ம வாழ்த்துறத கேட்டிருப்போம் இல்லையா? இந்த வார்த்தை, இந்த 16 செல்வங்கள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையுடைய மொத்த விஷயத்தையும் அடக்கிடும். நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா விஷயங்களும் இந்த 16 செல்வங்களுக்குள்ள அடங்கிடும். இந்த 16 வகையான செல்வங்களையும் தரக்கூடியவள் தான் மகாலட்சுமி தாயார். அது என்ன 16 வகையான செல்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி, அறிவு, ஆயுள், ஆற்றல், இளமை, துணிவு, பெருமை, பொன், பொருள், புகழ், நிலம், நன்மக்கள், நம்பிக்கை, நோயின்மை, முயற்சி, வெற்றி, இது எல்லாத்தையும் தரக்கூடியவள் தான் அம்பிகை. அவங்க நம்ம வீட்டுல இருக்கணும் அப்படின்னா நம்ம வீடு எப்படி இருக்கணும்? பொதுவாகவே மகாலட்சுமி தாயார் அமைதி சூழ்ந்த இடத்துலதான் தங்குவாங்க. ஒரு வீட்டுல அமைதியும் சந்தோஷமும் நிலைச்சு இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுல ரொம்ப சந்தோஷமா அம்பாள் வந்து இருப்பாங்க. அது எப்படி ஒரு வீடுனாலே கூச்சலும் சத்தமுமா தானே இருக்கும். அந்த வீட்டுல எப்படி வந்து அமைதி இருக்கும்? பொதுவா குழந்தைங்க இருக்கிற வீட்டுல எப்படி அமைதி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதாவது அமைதி அப்படிங்கிறது நம்ம பேசுற பேச்சுகள்ல, நம்ம வெளிப்படுத்துற வார்த்தைகள்ல அடங்கும். இப்போ ஒரு வீட்டுல எப்பவுமே சண்டை சச்சரவு, கணவன் மனைக்குள்ள சண்டை சச்சரவு இருக்கு, வீட்டுல வந்து எப்பவுமே பிரச்சனைகள் வந்து இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அந்த வீட்டுல வந்து கண்டிப்பா மகாலட்சுமி தாயார் இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு பெண்ணை மதிக்க தவறிய ஒரு ஆணிடமும் மகாலட்சுமி தாயார் தங்க மாட்டாங்க. ஏன்னா பெண்கள் மகாலட்சுமியின் மறு அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் அப்படின்னாலே மகாலட்சுமி தாயாருடைய ஸ்வரூபம். அதனாலதான் ஒரு பெண்ணை நீ மகாலட்சுமி மாதிரி இருக்கமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணை மதிக்கல அப்படின்னாலும் அந்த வீட்டுல லக்ஷ்மி வந்து தங்க மாட்டாங்க. அவங்க நிறைய சம்பாதிக்கலாம், ஓடி ஓடி உழைக்கலாம், ஆனா அந்த பணம் அப்படிங்கிறது அவங்க கையில தங்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதுவே அந்த வீட்டுல ஒரு பெண் வந்து மகாராணியா மதிக்கப்படுறாங்க, அந்த வீட்டுல அந்த பெண்ணுக்கு வந்து சம உரிமை வழங்கி அந்த ஆண் வந்து நல்லா பாத்துக்கிறாரு அப்படின்னா அந்த வீட்டுல எப்பவுமே வந்து செல்வம் நிலைச்சு இருக்கும். அந்த வீட்டுடைய நிம்மதியும் வந்து அதிகமாக தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஒரு வீட்டுடைய அடிப்படை வந்து இருக்கிற விஷயம். அடிப்படையான விஷயமே அந்த வீட்டுடைய கணவன் மனைவி தான். இதே போல ஒரு பெண்ணுக்கும் சில விஷயங்கள் இருக்கு. ஒரு ஆணுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல இருந்து நாம தவறுறது, குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல இருந்து நம்ம தவறுறது, இது மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் அந்த வீட்டுல நிம்மதி அப்படிங்கிறது இருக்காது. பொதுவாகவே ஒரு ஆண் சரியில்லை அப்படின்னாலும் அந்த வீடை வந்து ஒரு பெண்ணால காப்பாற்ற முடியும். ஆனா ஒரு பெண் வந்து அந்த வீட்டை காப்பாத்துறதுக்கு அந்த வீட்டோட கடமைகளை செய்யறதுல இருந்து தவறுறாங்க அப்படின்னா அந்த வீட்டோடைய சூழ்நிலையே வந்து தலைகீழா மாறிடும். ஏன்னா ஒரு பெண் அப்படிங்கிறது பிரபஞ்ச சக்தி. அந்த ஒரு பெண்ணுடைய சக்திங்கிறது அப்பேற்பட்டது. நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலைன்னாலும் ஒரு பெண்ணாகப்பட்டவளால எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும். ஆனா ஒரு குடும்பத்தை, சாதாரணமா ஒரு குடும்பத்தை ஒரு தனிப்பட்ட ஆணால செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு பெண் வந்து எந்த அளவுக்கு கடமை உணர்ச்சியோடவும் அந்த வீட்டு மேல அக்கறையோடவும் இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு வீட்டை எந்த அளவுக்கு கணவனும் மனைவியும் சந்தோஷமா எடுத்துட்டு போறாங்களோ, ரொம்ப மகிழ்ச்சிகரமா எடுத்துட்டு போறாங்களோ, எல்லா விஷயத்தையும் புரிஞ்சு நடந்துக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து இதுதான் வாழ்க்கை அப்படின்னு தன்னுடைய அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டியா நடந்து போறாங்களோ, அந்த வீட்டுல மகாலட்சுமி தாயார் நீங்க அழைக்காமலேயே வந்து உக்காந்துப்பாங்க. ஏன்னா அம்பாள் வந்து அந்த மாதிரி ஒரு சூழலை விரும்பக்கூடியவர். எந்த வீட்டுல கணவன் மனைவி எப்பவுமே சண்டை சச்சரவோடு இருக்காங்களோ அந்த வீட்டுல அம்பாளுக்கு இடம் கிடையாது. அதனால ஒரு வீடு அப்படின்னா பொதுவாகவே கணவன் மனைவிக்குள்ள ஒரு உறவு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அவங்க வந்து அன்பான வாழ்க்கையை வாழணும். இதுதான் வந்து பேசிக்கான விஷயம். நிறைய பேர் கேட்கறது பூஜை பண்றது, நம்ம வந்து தீபாராதனை காட்டுறது, தினமும் விரதம் இருக்கிறது, இது மட்டுமே வந்து தாயாரை நம்ம வீட்டுக்குள்ள வச்சிருக்க முடியாது. நீங்க என்ன பூஜை செஞ்சாலும் சரி, எப்பேற்பட்ட விரதங்கள் இருந்தாலும் சரி, எல்லாம் கரெக்டு தான், எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா ஒரு குடும்பத்தோட பேஸ்மெண்ட், ஒரு அடித்தளம் அப்படிங்கிறது கணவன் மனைவியோட உறவு. இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானதும் கூட ஒரு இல்லற வாழ்க்கைக்கு. ஸோ அதை வந்து நம்ம கட்டாயம் கடைபிடிக்கணும். அதே போல குழந்தை வளர்ப்பு, குழந்தைங்களை வளர்க்கறதுலயும் ஒரு சில விதிமுறைகள் இருக்கு. இன்னைக்குதான் வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷனு, குழந்தைங்க வளர்க்கறதுல இவ்வளோ டென்ஷனு, இப்படி அப்படி நிறைய விஷயம் பேசுறாங்க. நானும் பார்க்குறேன் இந்த நிறைய சோஷியல் மீடியால குழந்தைய வளர்க்குறதுக்குன்னே தனி மீம்ஸ் எல்லாம் போட்டு நிறைய கிரியேட் பண்ணி பேசுறாங்க. சரி, ஓகே, இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஒரு வீட்டுல ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை அவ்வளவுதான் நினைக்கிறேன். முன்னாடி எல்லாம் நிறைய குழந்தைங்க வளர்ப்பாங்க, நிறைய. அதான் அவங்களுடைய விஷயம் என்னன்னா, கூட்டு குடும்பத்துல இருந்தாங்க, குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அப்படியே மாறி போச்சு.
அவங்க அவங்களுடைய குழந்தைய அவங்க அவங்க பார்த்துக்கிற சூழ்நிலை வந்துருச்சு. ஆனால் அதுக்காகலாம் குழந்தைய வந்து நம்ம குழந்தைய வளர்க்குறத வந்து டிப்ரெஷனாக நினைக்கக்கூடாது. குழந்தைங்களை அதட்டி பேசுறதாலேயோ இல்லை குழந்தைங்கள வந்து கடுமையான சொற்கள் சொல்றதாலேயோ குழந்தைங்கள வன்மையாக கண்டிக்கிறதாலேயோ அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் இருக்காது. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். குழந்தைங்க தவறு செய்கிறாங்க அப்படின்னா அந்த கண்டிப்பு அப்படிங்கிறது அன்பான கண்டிப்பாக இருக்கணும். அதுக்காக குழந்தைங்களை அடிச்சே வளர்க்கக்கூடாதா, திட்டியே வளர்க்கக்கூடாதான்னா கட்டாயம் இருக்கணும். அவருடைய அந்த குழந்தையுடைய தேவைக்கு நம்ம வந்து செய்யணும். குழந்தையோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதை தவிர்த்து குழந்தைங்களோட எதிர்பார்ப்புகளை நாம் பூர்த்தி செய்யாமலேயே குழந்தைங்களை வந்து கடிஞ்சிக்க கூடாது. குழந்தைங்களை வந்து எப்பவுமே அன்பான சொற்கள் வந்து மிக சரியானதாக இருக்கணும். குழந்தைங்களை கிட்ட பேசுகிற விதமும் மிக சரியானதாக இருக்கணும். இப்போ அது உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா தகாத வார்த்தைகள் குழந்தைங்களை வந்து பார்த்து பேசக்கூடாது. இன்னைக்கு காலகட்டத்துக்கு இந்த சனியனே அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வந்து ரொம்ப சர்வ சாதாரணமாக வந்துருச்சு. நான் ஏன் இந்த வீடியோவில் பதிவிடுறேன் இந்த விஷயங்களெல்லாம் அப்படின்னா, நான் நிறைய அதை வந்து பார்த்துருக்கேன். ஒரு சின்ன குழந்தைகளை சனியனே அப்படின்னு சொல்லி திட்டுறதெல்லாம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தவறான விஷயம். அது வந்து சனீஸ்வரருக்கு சுத்தமாக பிடிக்காத விஷயம். எந்த வீட்டில் அவருடைய பெயர் அதிகமாக உச்சரிக்கப்படுதோ நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் அவர் அழகாக வந்து உக்காந்துப்பார். அவருடைய கர்ம பலன்களை வந்து அவர் தர ஆரம்பிச்சிடுவார். அதனால இது முக்கியமாக குழந்தைங்களை வந்து அந்த சொல் சொல்லி பேசாதீங்க. அதே போல ஒரு குழந்தைய வன்மையா கண்டிக்கிறதும் தகாத விஷயம். தன்னுடைய கோபத்தை குழந்தைகள் மேல் காட்டுறதும் வந்து தகாத விஷயம். இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டுல மகாலட்சுமி தாயாருடைய கடாட்சம் இருக்காது. ஆனா அதுக்காக குழந்தைங்கள என்ன செஞ்சாலும் கண்டிக்காம வளர்க்குறதும் தவறுதான். ஏன்னா கிருஷ்ண பரமாத்மாவையே தாய் யசோதை கண்டிச்சுதான் வளர்த்தாங்க. அதுக்காக அது வந்து வன்மையான கண்டிப்பு கிடையாது, அது வந்து அன்பான கண்டிப்பு, குழந்தையோட நலன் காக்கும் கண்டிப்பு. அப்படி இருக்கலாமே தவிர நம்முடைய ப்ரைவசியை குழந்தைங்க டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்கிறதுக்காக கண்டிக்கிறது இல்லை கண்டிப்பு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கட்டாயம் கடைபிடிக்கணும். இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயமா அப்படின்னா இதெல்லாம் தான் ஒரு குடும்பத்தை சீரமைக்கிற விஷயம். இதெல்லாம் தான் ஒரு குடும்பத்திற்கு தேவையான விஷயம். என்ன பண்ணாலும் நிம்மதி இல்லை, என்ன பண்ணாலும் சந்தோஷமா இல்லை அப்படின்னு புலம்புறதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு அடிப்படை விஷயங்களை நம்ம வந்து மாற்றிக்கிட்டா நம்ம வாழ்க்கை வந்து சந்தோஷமா இருக்கும், எப்பவுமே மகிழ்ச்சிகரமாக இருக்கலாம். இன்னொரு விஷயம், முக்கியமாக குழந்தைங்களுக்கு முன்னாடி பெரியவங்க இந்த கூச்சலிடுறது, சத்தமிடுறது, சண்டை போடுறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ என்னோட லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணுற விஷயங்களை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். எப்பவுமே ஒரு பெண்ணோட முகத்தில் சிரிப்பும் சந்தோஷமும் இருக்கணும். அது எந்த சூழ்நிலையாக இருக்கட்டுமே, எவ்வளோ டிப்ரெஷனாக வேணா இருக்கட்டுமே, எவ்வளோ கஷ்டமாக வேணாலும் இருக்கட்டுமே, ஒரு சிரிச்ச முகத்தோட நகர்ந்துட்டு போயிட்டே இருங்களேன், உங்களோட வாழ்க்கை அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். கஷ்டமாக தான் இருக்கும். இவ்வளோ கஷ்டத்தை மனசில் சுமந்துட்டு எப்படி சிரிக்கிறது அப்படின்னா, நம்முடைய சிரிப்பும் நம்முடைய பாசிட்டிவான எண்ணங்களும் தான் நம்ம வாழ்க்கையை மாற்றும். அதனால எப்பவுமே முகத்துல ஒரு சிறு புன்னகையோடு இருங்க. ஒரு பொண்ணுக்கு அழகே புன்னகை தான் இல்லையா? எப்பவுமே சிறு புன்னகையோட சந்தோஷமா வாழ்க்கையை நடத்துங்க. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி ஒரு குடும்பத்தோட கட்டமைப்பு இருந்தா அந்த வீட்டில் எப்பவுமே மகாலட்சுமி தாயார் நிரந்தரமா வாசம் செய்வாங்க. அடுத்து நம்ம பூஜை அறையை எப்படி வச்சுன்னு இருக்கணும், நம்ம பூஜை அறைக்கு முக்கியத்துவம் இருக்கு இல்லையா? ஸோ அதையும் வந்து நம்ம பராமரிக்கணும். ஒவ்வொரு நாளும் மாலை நேரங்கள்ல அம்பாளுடைய நேரமா கருதப்படுது. அதனால ஒவ்வொரு நாளுமே மாலை நேரத்துல வீட்டை சுத்தமா வச்சுக்கணும். காலையிலும் சுத்தமா தான் இருக்கணும். குறிப்பாக மாலை நேரங்கள்ல வீடு வந்து குப்பை கூலமா இருக்கக்கூடாது. வீடு வந்து சுத்தமா இருக்கணும். மாலை நேரங்கள்லயும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அம்பாள் வந்து மாலை நேரத்துல வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதே போல இரவு நேரங்கள்ல சமையலறை வந்து குப்பையோ அல்லது எச்சில் பாத்திரங்கள் வந்து இருக்கவோ கூடாது. அதையும் வந்து சுத்தம் பண்ணிக்கோங்க. என்னோட நிறைய பதிவுல நான் சொல்லியிருக்கேன், இரவு நேரங்கள்ல சமையலறை வந்து ரொம்ப சுத்தமா இருக்கணும். ஏன்னா இரவு நேரத்திலே அன்னபூர்ணி தாயாரும் மகாலட்சுமி தேவியும் நம்முடைய சமையலறையில வசிப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதனால அந்த நேரங்கள்ல சமையலறை வந்து ரொம்பவும் சுத்தமா இருக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டுல எப்பவுமே லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது இருக்கும். அன்னத்திற்கு குறைவு இருக்காது. செல்வம் 16 செல்வங்களும் நிலைச்சு இருக்கும். அதனாலதான் நான் அந்த விஷயத்த சொன்னேன். அதே போல இப்போ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும், ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு ஆதிக்கமான ஒரு நாள். சுக்கிர பகவானின் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் தான். அதனால அந்த வெள்ளிக்கிழமையில எப்பவுமே நம்ம வந்து பூஜை அறைய மங்களகரமா நிறைய தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம், தவறு கிடையாது. அதுக்கு முன்னாடி நாளான வியாழக்கிழமையே பூஜை அறையை நல்லா சுத்தம் பண்ணி, பூஜை பாத்திரங்களை சுத்தம் பண்ணி நம்ம வந்து அழகா வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்த நாள் காலையில பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்து நம்ம வழிபாடை துவங்கிடலாம். ஒவ்வொரு நாளுமே பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து நம்ம வந்து வேலைகளை கவனிக்கிற விஷயத்த நம்ம வந்து கொண்டு வரணும். நிறைய பேர் கேட்கிற விஷயம், பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்தா பூஜை பண்ணியே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நான் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யும் பொழுது கூட உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். நீங்க எழுந்து பூஜை பண்ண வேண்டிய அவசியம் கூட கிடையாது. நீங்க அந்த டைம்ல எழுந்து விளக்கேத்த வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஆனா அந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுற பழக்கத்தை வச்சுக்கோங்க, அந்த நேரத்தை தவற விடாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லியிருப்பேன். நிறைய வீடியோல அதை தான் நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம வந்து வீட்டுல தூங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அந்த வீட்டுல நல்ல தேவதைகள் வந்து தங்க மாட்டாங்க. ஏன்னா அந்த நேரத்துல நல்ல தேவதைகள் உலா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த தேவதைகள் அந்த வீட்டை வந்து நெருங்க மாட்டாங்க. அதனால அந்த காலகட்டத்துல அந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து நம்முடைய அன்றாட பணிகளை துவங்கிட்டோம் அப்படின்னா அந்த நாள் வந்து சிறப்பா இருக்கும். நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், நீங்க ஒரு தடவை 4 மணிக்கு மேல தூங்காதீங்க. 4 to 6. So இந்த டைமில் வந்து தயவு செஞ்சு தூங்காதீங்க. அந்த டைமில் எழுந்து உங்களுடைய கடமைகளை செஞ்சு பாருங்களேன். அந்த நாள் எவ்வளோ பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறத உங்களால் கட்டாயம் வந்து உணர முடியும். அந்த நாளே உங்களுக்கு சுபிக்ஷமாக இருக்கும். அதுவே நீங்கள் வந்து ஒரு 6 மணிக்கு மேலே ஒரு கொஞ்சம் பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் எழுந்து உங்களுடைய வேலையை செஞ்சீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஹரிபரியாக போகிற மாதிரி இருக்கும். அந்த நாள் ரொம்ப டென்ஷனாக இருக்கும். ஏதோ செய்கிற வேலையே செய்கிற மாதிரி இந்த புலம்புவாங்கல்ல, இந்த வேலையே செஞ்சிட்ருக்கிறேன், அந்த வேலையே செஞ்சிட்ருக்கிறேன் அப்படி அந்த புலம்பலுக்கான இடமே அங்கே இருக்காது. நீங்கள் வந்து அந்த டைமில் எழுந்து செய்கிறதால. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பழகிக்கோங்க. இன்னைக்கு காலகட்டத்துக்கு நிறைய இந்த உலகத்தில் சாதிச்ச நிறைய பேர் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை தவற விட்டதில்லை. அதுக்காக அந்த டைம்ல எழுந்து அவங்க பூஜை பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லலை. அந்த டைம்ல அவங்க எழுந்து அவங்களுடைய கடமைகளை அவங்க செஞ்சிருக்காங்க. அதனாலதான் அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது பிரகாசமா இருக்கு. ஏன்னா அந்த 4 to 6 அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்துடைய மொத்த சக்தியும் உட்கரிக்கக்கூடிய ஒரு அழகான தருணம். அதனால அந்த நேரத்தை தவற விடாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். அதே போல ஒரு வீடு அப்படின்னா அந்த வீட்டுல இருள் நிறைஞ்சு இருக்கக்கூடாது. நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு வீட்டுல எப்பவுமே தீபம் அப்படிங்கிறது இருக்கணும். காலையிலயும் மாலையிலயும் தீபம் அப்படிங்கிறது இருக்கணும். நம்ம என்னதான் வந்து மின் விளக்குகளை போட்டு வச்சாலும் அது வந்து தீபம் ஆகாது. எப்பவுமே வீட்டுல தீபம் இருக்கணும். அந்த தீபம் மட்டுமே நம்ம வீட்டுல இருக்கிற இருளையும் நீக்கும், நம்ம மனசுல இருக்கிற இருளையும் நீக்கும், நம்ம வாழ்க்கையில இருக்கிற இருளையும் நீக்கும். அதனால காலையில மாலையில தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. வீட்டுல குப்பை அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. அதை வந்து நீங்க சுத்தபத்தமா வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். அதே போல நம்முடைய அன்றாட வாழ்க்கையில செய்யற சின்ன சின்ன தவறுகளை கூட நம்ம தவிர்க்கணும். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்ன சின்ன சின்ன தவறுகள் அப்படின்னா, இப்போ சாதாரணமா நம்ம லைஃப் ரொட்டீன்ல இன்னைக்கு செய்யற வேலை சரி ஓகே நமக்கு டயர்டா இருக்கு, என்னால முடியல, நம்ம அடுத்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுற விஷயங்கள் நிறைய இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு வீட்டை சுத்தம் பண்றதா இருக்கட்டும், இல்ல பூஜை அறையை சுத்தம் பண்றதா இருக்கட்டும், எந்த ஒரு இப்போ அழுக்கு துணி வந்து நம்ம வச்சிருக்கிறோம், இன்னைக்கு துவைக்க முடியல, நம்ம நாளைக்கு துவைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போடுற இந்த அசுத்தமான விஷயங்களை நம்ம வந்து முதல்ல தவிர்க்கணும். ஏன்னா வீட்டுல இந்த மாதிரி குப்பை நிறைஞ்சோ ஒரு சுத்தபத்தம் இல்லாத ஒரு சமையலறையோ, ஒழுங்கினமா இருக்கிற பூஜை அறையோ, அல்லது அங்கங்க துணிகள் வந்து போட்டு வச்சிருக்கிற இடமாவோ இதெல்லாம் கண்டிப்பா இருக்கக்கூடாது. அந்த வீட்டுல ஒரு சுபிக்ஷமே இருக்காது, ஒரு ரிலாக்ஸேஷனே இருக்காது அந்த வீட்டுல. ஸோ எப்பவுமே நீங்க நோட் பண்ணுங்க, ஒரு வீட்டை நம்ம ஒரு நாள் சுத்தம் பண்றோம். அந்த வீட்டை சுத்தம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த வீட்டுல கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருக்கிறது ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அழகா இருக்கும். ஏதோ மனசுல ஒரு சின்ன ஒரு பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கும், ரிலாக்ஸா இருக்கும். ஸோ இதெல்லாம் நான் வந்து அனுபவிச்சு உங்ககிட்ட சொல்ற விஷயங்கள் தான்.
இப்போ அதுவே வந்து கொஞ்சம் அசுத்தமாக இருக்குது, அங்கங்கே பொருட்கள் இருக்குது, அங்கங்கே துணிகள் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகும்? ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? ஒரு கம்ஃபர்டபுளாகவே இருக்காது, ஏதோ மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் நான் சொல்ல வரேன். இதுதான் வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வர விஷயம். ஸோ சுத்தம் அப்படிங்கிறது முதல் இடம். அந்த எந்த இடத்துல சுத்தம் இருக்கோ அந்த இடத்துல மகாலட்சுமி நிறைஞ்சு இருப்பாங்க. அதனால இந்த மாதிரி விஷயங்கள் சின்ன சின்ன தவறுகளை கூட நம்ம வந்து சரி பண்ணிக்கணும். அந்த காலையில டைம்ல எழுந்து நம்ம வேலையை செய்யற விஷயங்கள்ல இருந்து சில நேரம் வந்து அசந்து இன்னைக்கு லீவ் தானே, இன்னைக்கு ஒர்க் இல்லை, நம்ம தூங்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிப்போம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அன்னைக்கு நாள் எந்த வேலையும் இல்லைன்னா கூட அந்த நேரத்தை நம்ம எழுந்துட்டோம் அப்படின்னா அதுவே நமக்கு வந்து பாசிட்டிவான விஷயம் தானே. ஸோ ஒரு மனுஷனுக்கு சராசரியாக 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் தூக்கம் இருந்தால் போதும். மேக்சிமம் 6 மணி நேரம் தூக்கம் இருந்தால் போதும். அதை தாண்டி நம்ம தூங்குறோம் அப்படின்னா அது நம்ம உடலுக்கும் கெடுதல் தானே. ஸோ அந்த மாதிரி விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்துக்கணும். நம்ம பூஜை அறைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கான முக்கியத்துவத்தை நம்ம வீடு முழுக்க செலுத்தணும். வீட்டில் எப்பவுமே இறை சிந்தனை அப்படிங்கிறது இருக்கணும். அந்த மாதிரி இறை சிந்தனை இருக்கிற வீட்டில் எப்பவுமே தவறான எண்ணங்களோ தவறான விஷயங்களோ நடக்காது. எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க வந்து தர்மத்தோட கம்பேர் பண்ணுவாங்க. இது வந்து சரியா, இது வந்து செய்யலாமா அப்படின்னு யோசிக்க வைக்கும் அந்த இறை சிந்தனை. அதனால இறை சிந்தனை இருக்கிற வீடாக அந்த வீட்டை மாத்துறது அப்படிங்கிறது நம்முடைய கையில தான் இருக்கு. அதே போல ஒரு வீட்டுக்கு வந்த செல்வத்தை மதிக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். பணத்தை மதிச்சாதான் அந்த பணம் நம்மளை மதிச்சு நம்ம கிட்ட இருக்கும். அப்படி பணத்தை மதிக்காம இருக்கிறோம் அப்படின்னா அந்த பணமும் நம்ம கிட்ட தங்காது. இப்போ வந்து நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் அந்த பணத்துக்கான ஒரு அங்கீகாரத்தை நம்ம கொடுக்கணும் இல்லையா? பார்க்கறதெல்லாம் வாங்குறது, கேட்கறதெல்லாம் வாங்குறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். நம்ம வீட்டுக்கு என்ன தேவையோ அதை வந்து சிக்கனமாக செலவு பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் அதுக்காக வந்து எல்லாத்தையும் அடுத்தவங்க வீட்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வாங்கிக்கிறது, இதெல்லாம் வந்து பணத்தை மதிக்காமல் செய்கிற விஷயங்கள். இப்படி மதிச்சு சேமிச்சா அந்த வீட்டில் மேலும் மேலும் செல்வம் சேரும் அப்படிங்கிறது குபேரருடைய அருள் வாக்கு. மகாலட்சுமி தாயார் அருள் நிறைந்த வெள்ளிக்கிழமையான நாட்கள்ல முக்கியமா பணம் வந்து நம்ம செலவு செய்யக்கூடாது. அன்னைக்கு நாட்கள்ல பணத்தை நம்ம யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாது, வீட்டில இருந்து எடுத்து கொடுக்கக்கூடாது. அதே போல மாலை 6 மணிக்கு மேல விளக்கு வச்சுடுறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் சரி அந்த வீட்டில இருந்து செல்வத்தை எடுத்து இன்னொருத்தருக்கு கொடுக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கட்டாயம் நம்ம வந்து கடைப்பிடிக்கணும். அப்படி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த அந்த வீட்டில இருந்து லக்ஷ்மி தாயார் அந்த செல்வத்தோடவே போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கட்டாயம் கடைப்பிடிக்கணும்.
இந்த அதிகாலையில எழுற பழக்கத்தை மட்டும் ஃபர்ஸ்ட் நீங்க கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அதுவே வந்து உங்க வாழ்க்கையை மாத்திரும். அந்த நேரமே போதும் உங்க வாழ்க்கையை மாத்துறதுக்கு. ஏன்னா அந்த டைம்ல நீங்க ஒரு தடவை நீங்க எழுந்து பழகிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களால அந்த டைமை மீறி தூங்கவே முடியாது. அப்படி தூங்குனா கூட உங்களுக்கு வந்து அது பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி மாத்திரும். இந்த நேரத்துல நீங்க விழிச்சிட்டு படுக்கையை விட்டு எழுந்திருச்சு சிரமம் பார்க்காம பழகிட்டீங்க அப்படின்னாலே அந்த உங்களுடைய வாழ்க்கையில ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் இது எல்லாத்தையும் வந்து பலனா நம்ம வந்து அனுபவிக்கலாம். நம்ம முன்னோர்கள் நம்ம வீட்டை நோக்கி வருவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. ஏன்னா நம்ம வீட்டை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்களும் நம்முடைய குலதெய்வம் தான். ஸோ அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தணும் இல்லையா? இந்த நேரத்துல எழுந்து நம்ம மகிழ்ச்சிகரமா நம்முடைய அன்றாட வாழ்க்கையை செஞ்சு வீட்டுல இறை சிந்தனையோட இருக்கிறோம் அப்படின்னா நம்ம முன்னோர்களும் நம்முடைய குலதெய்வமும் சந்தோஷமா நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதே போல நம்ம காலையில எழுந்ததும் நம்முடைய வலது உள்ளங்கையை வந்து முதல்ல பார்க்கணும். ஏன்னா நம்முடைய வலது உள்ளங்கையில மகாலட்சுமி தாயார் இருக்கிறதா ஒரு ஐதீகம். அதனால வலது உள்ளங்கையை வந்து நம்ம பார்க்கணும். அதிகாலை 5 மணிக்கு மேல கொல்லப்புற வாசலை திறந்து வைக்கணும். இன்னைக்கு வந்து கொல்லப்புற வாசல் நிறைய பேருக்கு இருக்காது. அதனால ஜன்னல் எல்லாம் திறந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தலைவாசலை திறக்கணும். ஏன்னா அந்த வீட்டுல வந்து எதிர்மறை ஆற்றலை முதல்ல வெளியில போக விட்டு அதுக்கப்புறம் நேர்மறையான சக்திகளை உள்ள கூப்பிடுறதா ஒரு ஐதீகம். அதனால முதல்ல கொல்லப்புற வாசல் இருந்தா அதை திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தலைவாசல் திறங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஜன்னல் கதவுகளை திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தலைவாசலை வந்து திறங்க. எழுந்ததுமே நம்ம பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கட்டாயம் செய்யணும். காலையில எழுந்ததுமே பசுவை பார்க்கலாம், கோவில் கோபுரம் பார்க்கறது, கோபுர தரிசனம் அப்படிங்கிறது கோடி புண்ணியம். பக்கத்துல ஏதாவது உங்க வீட்டுல இருந்து பார்க்கறதுக்கு கோபுரம் இருக்குன்னா கோபுரம் பார்க்கலாம். அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா உங்க பூஜை அறையிலையோ அல்லது நீங்க எழுந்து வரும்போதே இருக்கிற இறைவனுடைய திருவுருவ படத்தையோ நீங்க வந்து பார்க்கணும். என்னோட வீட்டுல நீங்க பார்த்திருப்பீங்க, நான் எழுந்து வெளியில வரும்போதே நான் எதிரில் பார்க்குற ஒரு விஷயம் அப்படின்னா வீட்டுக்குள்ள வர மாதிரி இருக்கிற வர மகாலட்சுமி தாயாருடைய உருவப்படம். அதே போல இந்த வலது பக்கம் திரும்பினாலும் விநாயகருடைய படம் இருக்கும், இடது பக்கம் திரும்பினாலும் ராமர் சீதையோட இருக்கிற அந்த பரிவர்த்தனை உருவப்படம் இருக்கும். அதே போல பின்புறம் பார்த்தாலும் கிருஷ்ணரை பார்க்குற மாதிரி. ஸோ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, உங்க ஹாலில் ஏன் இத்தனை சுவாமி ஸ்டிக்கர்ஸ் வந்து ஒட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. காலையில நான் எழுந்து வரேன் அப்படின்னா நான் ஒரு நல்ல விஷயங்களை நான் பார்க்கணும். ஏன்னா என்னோட வீட்டு பக்கத்துல கோவில் கோபுரம் கிடையாது, பசுமாடு கிடையாது. அதனால நான் நல்ல விஷயங்களை நான் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். அதை தான் நான் உங்ககிட்டயும் நான் ஷேர் பண்றேன். காலையில எழுந்ததுமே நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் ஒரு நல்ல அதிர்வலையை கொடுக்கக்கூடிய விஷயங்களா இருக்கணும்.
அதே போல சுத்தமான ஆடைகளை மட்டும்தான் அணியணும். அது கந்தலே ஆனாலும் சரி, நல்லா கசக்கி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. அதனால தூய்மையான ஆடைகளை நம்ம அணிவதன் மூலம் மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் இருக்கும். இன்னைக்கு காலகட்டத்துக்கு நிறைய பேர் பண்ற தவறான விஷயம், நைட்டி போட்டுட்டே வந்து பூஜை அறைக்குள்ள போறது. நைட்டி போட்டுட்டு விளக்கேத்துறது மட்டும் இல்லைங்க, நைட்டி போட்டுட்டு பூஜை அறைக்கு உள்ள போறதையே நான் வந்து தவறு அப்படின்னு நான் சுட்டி காட்டுவேன். ஏன்னா இந்த மாதிரி ஆடைகள் எல்லாம் அணிஞ்சிட்டு இறைவன் கிட்ட நெருங்கவே முடியாது. நம்ம உடுத்துற உடை அப்படிங்கிறது நம்முடைய பாதி அடையாளம், நம்முடைய நேச்சர் அது. அதனால அந்த விஷயத்துல நீங்க முதல்ல கண்டிப்பா இருங்க. நம்ம வந்து சுத்தமான துணிகளை உடுத்தி கொண்டுதான் இறை பக்தியில நம்ம வந்து மனசை செலுத்தணும். நைட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டுட்டு தீபம் ஏத்தக்கூடாது. அதே போல உலர் துணிகளை வந்து, அதாவது ஈர துணிகளையே வந்து நம்ம உடுத்திக்க கூடாது. அதுவும் வந்து தவறான விஷயம்தான். தலையில தண்ணி சொட்டு சொட்டு இருக்கும் போதே போய் நம்ம வந்து தீபம் ஏத்தக்கூடாது, அதையும் வந்து பார்த்துக்கோங்க. அதே போல நம்ம வாசப்படியில இருக்கிற உரல், ஆட்டுக்கல், அம்மி இதெல்லாம் வந்து பாரம்பரியமா நிறைய பேர் வீட்டுல இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த பொருட்கள் மேல நம்ம உட்காரக்கூடாது. இரவு நேரங்கள்ல பால், மோர், தண்ணீர் இதெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு நாம கொடுக்க கூடாது. ஏன்னா இது எல்லாத்துலயும் மகாலட்சுமி தாயார் இருக்கிறதால அதை வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து விடக்கூடாது. அதே போல நம்ம வீட்டில் வந்து பூரண கும்பம், மஞ்சள், குங்குமம், திருமண், சூர்ணம், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை, தீபம் இது எல்லாமே வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்ச விஷயம். இந்த மாதிரி மங்கள பொருட்களை வந்து வீட்லேயோ அல்லது வீட்டு பூஜை அறையிலையோ கண்டிப்பாக வச்சிருங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பூரண கலசம் வச்சு தினந்தோறும் வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது எப்படி அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு தான். ஆனால் ஒரு தடவை நம்ம பூரண கலசம் வச்சுட்டோம் அப்படின்னா தினந்தோறும் நிவேதனம் ஏதாவது கல்கண்டு கூட வச்சு அம்பால வந்து அதில் ஆவாகனம் செஞ்சு வழிபாடு செய்யலாம், தவறு கிடையாது. அதே போல அரிசியை கழுவும் போது தரையில சிந்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அரிசி வீணாக கூடாது. வெற்றிலை, வாழை இலை இதெல்லாம் வந்து வாட விடக்கூடாது. வெற்றிலைய வெறும் தரையில வைக்கக்கூடாது. அதே போல கல் உப்பு இருக்கு இல்லையா, அந்த கல் உப்பு வந்து வீட்டுல தரையில வந்து சிந்தக்கூடாது. ஏன்னா கல் உப்புல மகாலட்சுமி தாயாரே நிறைஞ்சு இருக்காங்க. அதனால அதை வந்து சிந்த விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் காலை நேரத்தில் வெங்கடேச சுப்ரபாதமும் மாலை நேரத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமமும் ஒலிப்பது அப்படிங்கிறது கட்டாயம். அது இருந்தாலே நம்ம வீட்டில் ஒரு நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். வீடுகளில் செல்வ செழிப்பு தாமாகவே வந்துவிடும். ஏன்னா விஷ்ணு சகஸ்ரநாமமும் வெங்கடேச சுப்ரபாதமும் எந்த இடத்துல ஒலிக்க விடுதோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் விரும்பி வந்து அமர்ந்து கொள்வார்களாம். அதே போல பசுக்களுக்கு உணவு கொடுக்கறது, பசுக்களை தெய்வமா வணங்குறது, கோமாதா பூஜை குபேர பூஜைக்கு சமம். அதனால கோமாதாவை அப்படி ஒரு சிறப்பான முறையில் நம்ம வழிபாடு செய்யணும். சங்கு, நெல்லிக்காய், பசுசாணம், கோஜலம், தாமரைப்பூ, சுத்தமான ஆடை இது எல்லாமே வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது சுபமான ஒரு விஷயம். இது எல்லாத்த விட ரொம்பவும் முக்கியமான விஷயம், ஒரு வீட்டில் பெண்கள் எப்பவுமே மகாலட்சுமி கடாட்சமா முகத்துல ஒரு சிறு புன்னகையோட எந்நேரமும் சந்தோஷமான முகத்தோட காட்சியளிக்கணும் அப்படிங்கிறது தான். எந்த பெண் முகத்தில் புன்னகை பூத்திருக்கிறதோ அந்த பெண்ணிடம் நிச்சயமாக மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. அதே போல நம்ம வீட்டுல நெல்லி மரம் இருக்கு அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். இது நிதர்சனமான உண்மை. ஏன்னா விஷ்ணுவுடைய அம்சமாக நெல்லி மரம் இருக்கிறதால நெல்லி மரத்துல மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. நெல்லிக்கனிக்கு ஹரிபலம் அப்படிங்கிற பெயரும் உண்டு. அதனால லட்சுமி குபேரருக்கு உரிய மரமாகவும் திகழ்கிறது இந்த நெல்லி மரம். நெல்லி மரம் இருக்கிற வீட்டுல தெய்வீக அருள் நிறைஞ்சு இருக்கும். எந்தவித தீய சக்திகளும் அணுக முடியாது. நெல்லி மரத்தடியில கிடைக்கிற தண்ணீர் உவர் தன்மை இல்லாம சுவையா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்க வீட்டு பக்கத்துல இடம் இருக்கு அப்படின்னா நெல்லி மரங்களை வளர்க்க ட்ரை பண்ணி பாருங்க.
அதே போல்.
வில்வ மரத்தை வச்சு வளர்க்கறதாலையும் நம்ம வீட்டுல மகாலட்சுமியுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். பொதுவாகவே இந்த வில்வ இலைகள் சிவபெருமானுடைய திருநேத்திரங்களையும் சிவபெருமானுடைய திரிசூலத்தையும் நமக்கு உணர்த்தக்கூடியதாம். சிவபெருமானுக்கு இந்த ஒரு வில்வ அர்ச்சனை அப்படிங்கிறது பல ஜென்ம பாவங்களை போக்க வல்லது. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த வில்வ செடியை நம்ம வீட்டு முன்னாடி வச்சு வளர்த்து வந்து திங்கட்கிழமை தோறும் வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம வழிபாடு செஞ்சு தீபம் ஏத்திட்டு வரோம் அப்படின்னா அவ்வளவு விசேஷமானது. இந்த வில்வ மரத்திற்கும் வெள்ளிக்கிழமைகள்ல நான் விசேஷ தீபம் ஏத்தி வழிபாடு செய்யறது உண்டு. பக்கத்துலயே துளசி செடியும் வச்சிருப்பேன். ஸோ அந்த பூஜை முறையையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம வீட்டில் நம்ம கடைப்பிடிக்கிறோம் அப்படின்னா நம்ம வீடு எப்பவுமே சுபிக்ஷமா இருக்கும். நம்ம வீட்டில் எப்பவுமே மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் பரிபூரணமா இருக்கும். அதுக்கு எந்த குறைவும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ முழுசா ஸ்கிப் பண்ணாம பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பல விஷயங்கள் இந்த வீடியோல இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். Thank you so much. Bye.